கிருஷ்ணா. செல்லப்பிராணிகளை வளர்ப்பது செல்லப்பிராணிகளுக்கும் மனிதர்களுக்கும் தீமையா? ஆம். ஏனென்றால் விலங்குகள் அவற்றின் சொந்த சூழலில் வாழ்வதற்கான இயற்கையான வாழ்க்கையை இழக்கின்றன. நீங்கள் ஒரு கூண்டில் வாழ விரும்புகிறீர்களா? தண்ணீர் தொட்டியில் வாழ விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்நாள் முழுவதும் அடைத்து வைக்கப்பட விரும்புகிறீர்களா? உதவியற்ற பறவைகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறிய கூண்டில் வாழ விரும்புகின்றன என்று நினைக்கிறீர்களா? மீன்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறிய காற்று நிரப்பிய குடுவையில் பூட்டப்படுவதை விரும்புகின்றன என்று நினைக்கிறீர்களா? விலங்குகள் தங்கள் இயற்கையான வாழ்க்கையை வாழ்வதையும் விரும்புகின்றன என்பதை பற்றி நீங்கள் ஏன் சிந்திக்கவில்லை? நாய்கள், பூனைகள், பறவைகள், மீன்கள் மற்றும் பிற விலங்குகளை நீங்கள் நேசிப்பீர்களானால் அவற்றின் சொந்த இயற்கை சூழலில் அவற்றின் சொந்த வகைகளுடன் வாழ அனுமதிப்பதன் மூலம் அவை சுதந்திரமாக இருக்கட்டும். நீங்கள் செல்லப்பிராணிகளை வளர்க்கக்கூடாது என்பதற்கான மற்றொரு காரணம், இறக்கும் நேரத்தில் நீங்கள் அவற்றைப் பற்றி நினைத்தால் நீங்கள் அவற்றில் ஒருவராக மாறுவீர்கள். உங்கள் நாய் இறக்கும் நேரத்தில் நீங்கள் ஒரு நாயின் உடலைப் பெறுவீர்கள். இறக்கும் நேரத்தில் ஒருவருக்கு எந்த இயல்பு இருக்கிறதோ அந்த இயல்பை அவன் சந்தேகமில்லாமல் அடைவான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நாய்க்கு சேவை செய்திருந்தால் இறக்கும் நேரத்தில் ஒரு நாயைப் பற்றி நீங்கள் இயல்பாகவே நினைப்பீர்கள். இதனால் நீங்கள் ஒரு நாயின் இயல்பை அடைவீர்கள். முதலில் நாய்கள் இருப்பதாக நீங்கள் ஏன் நினைக்கிறீர்கள்? மனித உடலில் உள்ள ஆன்மாக்கள் உருவாக்கிய பல்வேறு வகையான மனநிலைகள் காரணமாக பல்வேறு இனங்கள் உள்ளன. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடவுளுக்கு சேவை செய்திருந்தால் மரணத்தின் போது நீங்கள் இயல்பாகவே கடவுளைப் பற்றி நினைப்பீர்கள். இவ்வாறு அழகிய உடலும் பேரின்பமும் அறிவும் நிறைந்த நித்தியமான கிருஷ்ணரின் இயல்பை நீங்கள் அடைவீர்கள். வாழ்க்கையின் முடிவில் என்னை நினைப்பவர் சந்தேகமில்லாமல் என் இயல்பை அடைகிறார். இந்த குறுகிய வாழ்வில் நீங்கள் கடவுளை சேவித்து பகவான் கிருஷ்ணரின் தன்மையை அழகிய, ஆனந்தமான, அன்பான, அறிவு நிறைந்த நித்தியமான தன்மையை பெறலாம். அல்லது நாய்களுக்கு சேவை செய்யலாம் மற்றும் நாய்களின் தன்மையை பெறலாம். தேர்வு உங்களுடையது.